இந்திய ரூபாயினுடைய மதிப்பில் 13,000 ரூபாய் மட்டுமே அனுப்ப முடியும் என்று அந்த நாடு ஒரு புதிய வரம்பை நிர்ணயித்திருக்கிறது. இந்த வரம்பானது இந்தியாவிலிருந்து, குறிப்பாக கேரளாவில் இருந்து அதிகமான ஆசிரியர்கள், செவிலியர்கள் என்று பல்வேறு பணிகளில் அங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை இது ஏற்படுத்தி இருக்கிறது. $150 அல்லது 13,000 ரூபாய் நம்முடைய இந்திய ரூபாய்க்கு மட்டுமே இங்கு அனுப்ப முடியும் என்பது உண்மையிலேயே அங்கு பணிபுரியக்கூடிய இந்தியாவுடைய தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
அந்த சம்பாதிக்கிற காசை நாட்டுக்கு அனுப்பணும். அது அனுப்ப முடியாத நிலை அப்படின்னு இருக்கும்போது நம்ம அங்கே வெளிநாட்டுல பணி செய்து எந்த பிரயோஜனம்? இதுக்கு இதனுடைய விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம உள்ள போய் அந்த ரியல் மேட்டர் என்னங்கிறத பார்க்கணும். முழுக்க முழுக்க நாட்டுக்குள்ளால வர்றது கிடையாது. ஸோ அவங்க வந்து அவங்க வெளிநாடுகள்லேயே அந்த இன்ஃப்ளோவை வச்சிடுறாங்க. வந்து export of business, export of fish product, அந்த காசு உள்ள வந்துடும். இன்னும் அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வர்ற காசு அவ்வளவுமே வெளியே போய் தான் ஆகணும். வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரல. எப்படின்னா, வெளிநாட்டுக்காரங்களுக்கு யூஎஸ் டாலர்லாம் கரன்சி சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருந்தாங்கன்னா, அதே நேரம் நீங்க அந்த $10 மில்லியன் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் அவுட்வர்ட் ரெமிட்டன்ஸ் பண்ணணும்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் அந்த நாட்டுல யாரு எந்த எம்ப்ளாயருக்கு பிரச்சனை இல்லைன்னா, இன்வெர்ட் பணம் வர்றது ஃபாரின் கரன்சியில வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்கறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்தியா மாலத்தீவுக்குள்ளால நடக்கக்கூடிய பிஸ்னஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா $500 மில்லியன் வரைக்கும் அவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஈக்குவலண்ட் லோக்கல் கரன்சி கொடுத்துட்டு 30 பில்லியன் ருபீஸ் வரைக்கும் அவங்க வாங்கிக்கலாம். நீங்க இப்போ வந்து இந்தியாவில இருந்து மாலத்தீவுக்கு நீங்க போறீங்கன்னா ஒன் வே டிக்கெட்ல தான் நான் போவேன் அப்படின்னு அந்த டிராவல் ஏஜென்சி கிட்ட சொல்லணும். ஒன் வே டிக்கெட்ல தான் போவேன், நான் ரிட்டர்ன் டிக்கெட்ல போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இமிகிரேஷன் அனுப்பிடலாம்.
ஓகே.
பட் இந்த ஏர்லைன் வந்து அனுப்ப மாட்டாங்க.
The winds of islam நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து காணொளிகளாக தொடர்ச்சியாக நம்முடைய நேயர்களுக்கு நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் சில தினங்களுக்கு முன்பு நாம் பார்த்த ஒரு செய்தி, மாலத்தீவில் பணிபுரியும் வேறு நாட்டை சேர்ந்த தொழிலாளர்கள் தங்களுடைய நாட்டிற்கு தங்களுடைய சம்பள பணத்தில் 13,000 ரூபாய் மட்டுமே, இந்திய ரூபாய் மதிப்பில் 13,000 ரூபாய் மட்டுமே அனுப்ப முடியும் என்று அந்த நாடு ஒரு புதிய வரம்பை நிர்ணயித்திருக்கிறது. இந்த வரம்பானது இந்தியாவிலிருந்து, குறிப்பாக கேரளாவில் இருந்து அதிகமான ஆசிரியர்கள், செவிலியர்கள் என்று பல்வேறு பணிகளில் அங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை இது ஏற்படுத்தி இருக்கிறது என்று ஒரு விவாத பொருளாக இந்த விஷயம் மாறி வருகிறது. இது குறித்து நம்மிடையே விளக்கம் அளிப்பதற்காக இந்திய மாலத்தீவு நட்புறவு கழகத்தின் நிறுவனமும் அதன் இந்திய சாப்டரின் தலைவரும் ஆன சகோதரர் ஹிம்மத் ஹுசேன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இவர் நெதர்லாந்து நாட்டில் இருந்து மாலத்தீவுக்கான முன்னாள் கௌரவ துணைநிலை துணை தூதராகவும் பணியாற்றியவர் என்பது நம்முடைய நேயர்களுக்கு குறிப்பிடத்தக்கது. வாருங்கள், அவரிடம் கேட்கலாம். நம்மிடக்கு பல்வேறு கேள்விகளோடு அவரை அணுகியிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம், வணக்கம்.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு எங்களுடைய நேயர்களோடு நீங்க நம்ம சந்திக்கிறோம் சார். இப்போ நம்ம அந்த செய்தியை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆமா
13,000 ரூபாய் மட்டுமே, அதாவது $150 அல்லது 13,000 ரூபாய் நம்முடைய இந்திய ரூபாய்க்கு மட்டுமே இங்கு அனுப்ப முடியும் என்பது உண்மையிலேயே அங்கு பணிபுரியக்கூடிய இந்தியருடைய தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா
இதை பற்றி உங்களுடைய பார்வை பற்றி எங்க நேயர்கள் சொல்லுங்க.
ஆமா, நீங்க சொல்றது மாதிரி அந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியா தான் இருக்கும். காரணம் என்னன்னா, வெளிநாட்டுல வந்து சம்பாதிக்கிறதுக்கு போனோம், அந்த சம்பாதிக்கிற காசை நாட்டுக்கு அனுப்பணும். அது அனுப்ப முடியாத நிலை அப்படின்னு இருக்கும்போது நம்ம அங்க வெளிநாட்டுல பணி செய்து எந்த பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது ஒரு வெளிப்படையான தோற்றம். இதனுடைய விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம உள்ள போய் அந்த ரியல் மேட்டர் என்னங்கிறத பார்க்கணும். மாலத்தீவை பொறுத்த மட்டும் அந்த நாடு முழுக்க முழுக்க டூரிசத்தையும் அப்புறம் எக்ஸ்போர்ட் ஆஃப் ஃபிஷ் ப்ராடக்ட் இதை வச்சு தான் அந்த நாட்டோட எக்கனாமி இருக்கு. டூரிசம் ஆல்மோஸ்ட் லைக் 80% வந்து டூரிசத்தினோட வழியாக தான் அந்த நாட்டுடைய எக்கனாமி. அப்புறம் 20% வந்து எக்ஸ்போர்ட் ஆஃப் ஃபிஷ் ப்ராடக்ட்ஸ். இந்த ரிசார்ட் பிஸ்னஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி முழுக்க முழுக்க மெஜாரிட்டி வந்து வெளிநாட்டுக்காரங்களால முழுக்க முழுக்க ஹண்டர்ஷிப் ஓனர்ஷிப்ல பண்ணப்படக்கூடியது. ஸோ இந்த ரிசார்ட்ல வந்து இந்த நாட்டினுடைய எக்கனாமியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, எக்கனாமி இதை ப்ரொஜெக்டட் இந்த வருஷத்துக்கு 7.5 billion US dollar economy இருக்கு. ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க இந்த பிஸ்னஸ்களை சார்ந்து தான் இருக்கு. இப்போ நான் சொன்னது மாதிரி வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்த பிஸ்னஸை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்களுடைய இன்ஃப்ளோ வந்து முழுக்க முழுக்க நாட்டுக்குள்ளால வர்றது கிடையாது. ஸோ அவங்க வந்து அவங்க வெளிநாடுகள்ல அந்த இன்ஃப்ளோவை வச்சிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது சேலரி கொடுக்கறது, அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறது, இம்போர்ட் பண்றது, இந்த விஷயங்களுக்காக மட்டும் உள்ள காசை மட்டும் கொண்டு வர்றாங்க. ஸோ அது ஒரு விதமான ஒரு தடை ஒன்று அங்கே இருக்குது. இதை வந்து அரசாங்கத்தால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா 100% ஃபாரினர்ஸ் ஃப்ரெண்ட்லி பிஸ்னஸ் மாடலை வச்சுட்டு இருக்கக்கூடிய கண்ட்ரி. ஏன்னா டூரிசம் பிஸ்னஸ் ஆனதுனால. அப்புறம் வந்து export of business, export of fish product, அந்த காசு உள்ள வந்துடும். இன்னும் அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வர்ற காசு அவ்வளவுமே வெளியே போய் தான் ஆகணும் ஏதாவது ஒரு வழியில. காரணம்னா அவ்வளவுமே என்னென்ன பிசினஸ் அங்க பண்றோமோ எல்லாமே இம்போர்ட்டட் தான். லோக்கல் ப்ராடக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. கொஞ்சம் வெஜிடேஷன் அந்த மாதிரி விஷயங்கள் தவிர எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ண வேண்டியதுதான், தண்ணி வரைக்கும். ஸோ அப்படிங்கிற நிலை இருக்கிறதுனால இன்ஃப்ளோ அவ்வளவுமே அவுட்ஃப்ளோவா போயிடும். இதை நம்ம மனசுல வச்சுட்டு அடுத்த நிலைக்கு வருவோம். இப்போ என்ன நடக்குதுன்னா, அரசாங்கம் சம்பளம் கொடுக்கறது லோக்கல் கரன்சியில கொடுப்பாங்க. அப்புறம் எக்ஸ்பர்டியேட்ஸை பொறுத்த மட்டும் அரசாங்கம் கொடுக்குற சம்பளம் அவ்வளவுமே டீச்சர்ஸுக்கு கொடுக்கறதானாலும் சரி, டாக்டர்ஸ் கொடுக்கறதானாலும் சரி, எல்லாமே லோக்கல் கரன்சியில தான் கொடுப்பாங்க. ஸோ அங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரல. எப்படின்னா, வெளிநாட்டுக்காரங்களுக்கு யூஎஸ் டாலர்லாம் கரன்சி சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. இப்ப எங்க பிரச்சனை வருதுன்னா, லோக்கல் கரன்சியை யூஎஸ் டாலரா கன்வெர்ட் பண்றதுதான் இஷ்யூ வருது. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு 10 மில்லியன் லோக்கல் கரன்சி ருஃபியா இருக்குன்னு வைங்களேன், அதை டாலரா மாத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு பேங்க்ல கஷ்டப்படுறாங்க. ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, ஒரு ரிசார்ட் ஓனர் வந்து அவருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு $10 மில்லியன் வருதுன்னு வைங்களேன் ஒவ்வொரு மாசம். இந்த $10 மில்லியன் வந்து அவருடைய இன்கம் ஆக்சுவலி $20 மில்லியன் இருக்கலாம். 10 மில்லியன் வருது, எதுக்கு? சம்பளம் கொடுக்கறதுக்கு, இம்போர்ட் பண்றதுக்காக பணம் வருது. இந்த பணத்தை அவங்க அப்படியே லோக்கல் கரன்சியில கன்வெர்ட் பண்றாங்கன்னா மட்டும்தான் பேங்க்ல வந்து இந்த டாலர் அங்க இருக்கும். இவங்க இவங்களுடைய சொந்த அக்கௌண்ட்ல வைக்கும்போது பேங்க்ல வந்து யூஎஸ் டாலர் வராது.
ஆமா.
ஸோ அப்படி வராம இருக்கும்போது இவங்க இந்த லோக்கல் கரன்சியை வந்து கன்வெர்ட் பண்ண முடியாது.
ம். ம்.
இதே நேரம் நீங்க அந்த $10 மில்லியன் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் அவுட்வர்ட் ரெமிட்டன்ஸ் பண்ணணும்னா எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் அந்த நாட்டுல கிடையாது. ஸோ அப்ப என்ன பிரச்சனைனா, இந்த டாலரை வந்து கிடைக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கு.
ம்.
அப்போ இதே நேரம் இப்ப பிளாக் மார்க்கெட்ல டாலர் அவைலபிளானா கேட்டீங்கன்னா எவ்வளவு நாளும் அவைலபிள்.
ம். ம்.
பிளாக் மார்க்கெட்ல வாங்கி நீங்க ஊருக்கு அனுப்புனா அனுப்பலாம். அப்ப என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு லாஸ், எக்ஸ்சேஞ்ச் லாஸ் வரும்.
ம். ம்.
இப்போ கவர்மெண்ட் ரேட் வந்து 15.42 அப்படின்னு இருக்கு.
பண்ணித்தருவாங்க.
இப்போ பிளாக்ல வாங்கணும்னா 19 ருபீஸ்ல இருந்து 20 ருபியா வரைக்கும், ருபீஸ்ல ருபியா வரைக்கும் அந்த வித்தியாசம் 4 ரூபா கிட்ட வித்தியாசம் வருது.
ம். ம்.
அப்ப இந்த 4 ரூபா பெர் டாலருக்கு இழக்க தயாரா இருந்தோம்னா டாலருக்கு அனுப்புற ரெமிட்டன்ஸ்ல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இப்ப ரிசோர்ட்ல வேலை பார்க்கறாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் அந்த ரிசோர்ட் வந்து டாலர்ல பே பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அப்புறம் சில டிராவல் கம்பெனியில ஒர்க் பண்றவங்க அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
யாரு எந்த எம்ப்ளாயருக்கு பிரச்சனை இல்லைன்னா இன்வெர்ட் பணம் வர்றது ஃபாரின் கரன்சியில வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்கறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்.
அப்போ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா இது அரசாங்கம் தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். இப்போ இந்தியா மாலத்தீவுக்குள்ளால நடக்கக்கூடிய பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க எந்த பிரச்சனையும் வரல. காரணம் எப்படின்னா, இந்தியா மால்டீவ்ஸுக்குள்ளாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு $760 மில்லியன் கரன்சி ஸ்வாப் நடந்திருக்கு. அதுல எப்படின்னா $400 மில்லியன் வந்து யூஎஸ் டாலர் கரன்சி ஃபாரின் கரன்சியாகவும், அரௌண்ட் 80 பில்லியன் ருபீஸ் வந்து இந்தியன் ருபீஸ் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இந்தியா மால்டீவ்ஸுக்குள்ளால ஒரு ஸ்வாப் இருக்கு. அது 2027 மார்ச் வரை, ஜூன் வரைக்கும் அது நிலவில இருக்கு. அதனால பிசினஸ் கம்யூனிட்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அந்த ஸ்வாப் எப்படி நடக்கும்னா, மால்டீவ்ஸ்னுடைய மானிட்டரி அத்தாரிட்டி வந்து நம்முடைய ஆர்பிஐக்கு இந்த லோக்கல் கரன்சியை கொடுத்துட்டு இதை டெம்பரரியா வாங்குவாங்க. $400 மில்லியன் வரைக்கும் அவங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஈக்குவலண்ட் லோக்கல் கரன்சி கொடுத்துட்டு 30 பில்லியன் ருபீஸ் வரைக்கும் அவங்க வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டும் இவங்க கொடுக்கணும். ஸோ இது ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. இந்த அரேஞ்ச்மெண்ட்டை வந்து லோக்கல் மக்களுக்கு சேலரிக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது. அதுக்கு அதை வந்து கவர்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுக்காக மட்டும்தான் அவங்க வாங்குவாங்க. மால்டீவ்ஸ் மானிட்டரி அத்தாரிட்டி அவங்களுடைய சென்ட்ரல் பேங்க், சரியா? ஸோ அப்ப இப்ப எங்க பிரச்சனை இருக்குன்னா, பேங்க்ல யூஎஸ் டாலர் கிடையாது, லோக்கல் கரன்சி மட்டும்தான் இருக்கு. அப்போ அவங்களுக்கு டீல் பண்றவங்க சேஞ்ச் பண்ணக்கூடிய கரன்சியை வச்சுதான் இந்த நம்முடைய லேபரர்ஸுக்கு இவங்க அந்த யூஎஸ் டாலர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது $750 முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் $500ஆ குறைச்சாங்க, திருப்பி $400ஆ குறைச்சாங்க, இப்போ 150ல குறைஞ்சிருக்கு. இந்த அமௌண்ட் கூடிச்சான்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டு தான் வருதே தவிர கூடவே இல்லை. அப்போ ஒவ்வொரு வாட்டியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த மக்களுக்கு சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே இப்ப இந்த நிலைமையில இருக்கிறோம், பின்னாடி கூட்டிக்கலாம், பின்னாடி கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நிலைமை வந்து சீராகவே இல்லை. அப்ப இதை சீராக்குறது யாருடைய கையில இருக்குன்னா அந்த நாட்டுடைய கண்ட்ரி கையில தான் இருக்குது. இதை வந்து வேற யாரும் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. ஆனாலும் எக்ஸ்சேஞ்ச் லாஸ வந்து கையில இருந்து விட்டு கொடுக்க தயாரா இருந்தா பணம் அனுப்புறதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இப்ப உங்களுக்கு அந்த கோர் பாயிண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நாடு வந்து நீ பணத்தை அனுப்ப வேண்டாம் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே கிடையாது. அவங்களால தேவைக்கான ஃபாரின் கரன்சியை கொடுக்க முடியாத நிலையில இருக்கிறாங்க.
பட் அந்த கண்ட்ரில டாலர் ஸ்கேர்சிட்டி இருக்கான்னு கேட்டா இன் பிராக்டிக்கல் கிடையாது, விர்ச்சுவலா இருக்கு.
இருக்கு.
இதுக்கு முழு முழு முதல் காரணம் யாருன்னா இந்த ரிசோர்ட் ஓனர்ஸ்.
ம் ம்
இந்த பிளாக் மார்க்கெட்டை அந்த கண்ட்ரில உருவாக்கி வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரிசோர்ட் ஓனர்ஸ்.
ஓகே. ம் ம் ம்
அப்ப அரசாங்கம் வந்து இந்த ரிசோர்ட் ஓனர்ஸ் கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்கணும்.
ம் ம்
இல்லைன்னா அரசாங்கம் வந்து வேற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். எப்படின்னா இந்த கண்ட்ரில ஒரே ஒரு கரன்சி ஆஃப் டிரான்சாக்ஷன் தான் இருக்கும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த ப்ராப்ளம் ஓவர் நைட்ல சால்வ் ஆகும்.
ம் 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 ம்
அதாவது இப்ப பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து ஒரு 3 கண்ட்ரியை நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா இன்வெர்ட் வந்து ஒரு கரன்சியில வச்சிருப்பாங்க, பட் அவுட்வேர்டுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது.
ம் ம் ஓகே.
அதாவது உங்களுக்கு ஒரு $100 மில்லியன் உள்ள வருதுன்னா உங்க அக்கௌண்ட்டுக்கு, உங்க கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அந்த $100 மில்லியன் நீங்க வெளியே அனுப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ அங்க ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனா அந்த கரன்சி ஒன்னா மாத்திட்டாங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
ம்.
ஏன்னா இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து ஃபண்டு டாலர்ஸ்ல வர்றது உங்க டாலர் அக்கௌண்ட்ல வச்சிருக்கீங்க, நீங்க அதை ருப்பியா லோக்கல் கரன்சிக்கு மாத்தல. நீங்க மாத்தினா மட்டும்தான் அந்த பேங்க் வந்து என்ன பண்ணுவாங்க, உங்க ருப்பியா அக்கௌண்ட்ல லோக்கல் கரன்சியில டிரான்ஸ்பர் பண்ணிட்டு இந்த டாலர் வந்து கண்ட்ரியினுடைய சென்ட்ரல் பேங்க்ல இருக்கும். அப்ப சென்ட்ரல் பேங்க் எப்பவுமே ரெடி டு செல், அந்த நிலைமை உருவாகும்.
சார், இப்படி இப்படி விளங்கிக்கலாமா? இது வந்து மேல்மட்டத்தில் உள்ளவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அங்க இருக்கிற மிடில் கிளாஸுக்கு லோயர் மிடில் கிளாஸுக்கு தான் பிரச்சனை.
லோவர், ஆமா ஆமா. மேல் மட்டத்திலையும் நீங்க பாத்தீங்கன்னா டாக்டர்ஸுக்கு ப்ராப்ளம் இருக்கு.
இப்ப இருக்கு இருக்கு அவங்களுக்கு இருக்கு.
டாக்டர்ஸ் ஏர்ன் பண்றது லோக்கல் கரன்சில தான் பண்றாங்க.
ஆ ஆமா.
இப்ப பிரைவேட் கிளினிக்னாலும் லோக்கல் கரன்சில தான் சம்பளம், கவர்மெண்ட்டும் லோக்கல் கரன்சில தான் சம்பளம்.
சரி
டீச்சர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா லோக்கல் கரன்சில சம்பளம்.
சரி
அவங்களுக்கு வந்து சேலரி கவர்மெண்ட் கொடுக்குற சேலரி இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல கொடுக்குற சேலரி பிளஸ் அவங்க வந்து டியூஷன்ல ஏர்ன் பண்றாங்க அந்த அதுவும் லோக்கல் கரன்சி.
சரி. ம் ம்
இந்த கரன்சியை வச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சொன்னோம் இல்லையா, $400 $500 கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த காலத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த $500 பேங்க்ல இருந்து வாங்கிக்கிடுவாங்க, பேலன்ஸை பிளாக் மார்க்கெட்ல வாங்குவாங்க. எந்த டீச்சருமே $500 இருக்கிறது இல்ல, எந்த டாக்டர்ஸுமே $500 இருக்கிறது இல்ல.
சரி
அவங்க அனுப்புறது $1000, $1500.
சரி
இப்ப சில டீச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா $2000 ஏர்ன் பண்றவங்க இருக்கிறாங்க. ஏன்னா டியூஷன்ல நல்ல நல்ல வருமானம் அவங்களுக்கு வருது.
சரி.
ஸோ இதெல்லாம் அவங்க எப்படி மாத்துவாங்கன்னா, கொஞ்சம் பேங்க்ல கொஞ்சம் வந்து பிளாக்ல இப்படி மாத்தி ஊருக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இப்போ யாரும் அனுப்ப முடியாம இருக்கிறாங்கன்னா அப்படி இருக்காது. கண்டிப்பா அவங்க காசை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, எப்படியும் அனுப்பிதான் ஆகணும். அப்படி இருக்கும்போது அந்த பிளாக் மார்க்கெட்டுக்கு இன்னும் தீனி போடுற மாதிரி வருது.
ம் ம் ஓகே.
இதை சால்வ் பண்ணணும்னா மால்டிவியன் அரசாங்கம் தான் பண்ண முடியாது.
அரசாங்கம் தான் பண்ணணும். கரெக்ட். அவங்க தான் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு கருப்பு மார்க்கெட்டுக்கு ஒரு வழி வகுக்குங்கிறதுனால அதை வந்து அப்படி இல்லாம அதை முறைப்படுத்துறதுக்காண்டி.
அதான் ஏற்கனவே இருக்கிறத இன்னும் இன்னும் பூஸ்டப் பண்ணி விடுது பிளாக் மார்க்கெட்டை.
Correct correct correct. அப்ப உண்மையிலேயே வந்து முறையாக பணத்தை அனுப்புறவங்களுக்கு தான் பிரச்சனை. மற்றபடி எப்படி வேணாலும் இருக்காங்க உங்களுக்கு அது அந்த பிரச்சனை இல்லைங்கிறது உங்களோட பார்வையா இருக்கு, அப்படிதானே?
ஆமா, அந்த எக்ஸ்சேஞ்ச் லாஸ், அதாவது இப்ப வந்து நீங்க 15.42 versus 19 இல்லை 20 அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா மோர் தேன் 20% லாஸ் வந்துடுது
ம். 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 இந்த பிரச்சனைகள் வந்து இந்திய தொழிலாளருக்கு மட்டும்தான் இருக்கா, இல்ல எல்லாத்துக்கும் வந்து பாதிப்பு இருக்கா?
அந்த எக்ஸ்சேஞ்ச் பிளக்சுவேஷன். எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு.
இப்போ சரி, இப்போ அந்த எஸ் சொல்லுங்க.
அதாவது மால்டீவ்ஸை பொறுத்த மட்டும் ஃபாரின் பேங்க்ல the largest பேங்க்குங்கிறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
ம்.
அவங்களுடைய லெண்டிங் பார்த்தீங்கன்னா $1.6 1.1 billion வந்து லெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க.
சரி
அதனால அவங்களால மட்டும்தான் இந்த அளவுக்காவது கொடுக்க முடியும்.
சரி.
வேற பேங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா bank of Ceylon, Habib bank, அப்புறம் வந்து மொரிஷியஸ் கமர்ஷியல் பேங்க் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களால கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னா அவங்களுடைய லெண்டிங் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப கம்மியா தான் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு அப்பர் எட்ஜில் அவங்க எப்படி இருக்காங்கன்னா, அவங்க இன்வெஸ்ட் பண்ணி ரிசோர்ட் வந்திருக்கிறது தான் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ரிசோர்ட்.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்படி லோன் கொடுத்துருக்கறனால அவங்களுடைய ரீபேமெண்ட் டாலர்ஸ்ல இவங்களுக்கு வரும்.
ம்.
பிளஸ் அவங்க பண்ணக்கூடிய கரன்சி, இவங்க கூட நான் பர்சனலாவே பார்த்துருக்கிறேன், கூப்பிட்டு பேசுவாங்க ரிசோர்ட்ல, ஒரு $100,000 சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு, இவங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி. அந்த மாதிரி அவங்க அந்த அளவுக்கு சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளையும் பண்ணி தான் இந்த மாதிரி எல்லாம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலையும் பண்ணிட்டு இருக்க முடியுது அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம்.
அது வந்து தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ரெஸ்ட்ரிக்டட், அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ அப்ப இதை யாரு சால்வ் பண்ணணும்னா மால்டிவியன் அரசாங்கம் நினைச்சா மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும்.
சரி. இதுக்கு ம். இதுக்கு உங்க பரிந்துரை என்னவா இருக்கும்? அரசாங்கத்துக்கு உங்கள்ட்ட பரிந்துரை என்னவா இருக்கும்?
என்னுடைய பரிந்துரை, அந்த நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு கரன்சி கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்கன்னா ஓவர் நைட்ல ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். எப்படின்னா, இன்வெர்ட் ரெமிட்டன்ஸுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அவுட்வேர்டுக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அப்படின்னு வரும்போது இந்த கண்ட்ரிக்குள்ளால வரக்கூடிய அவ்வளவு பணமும் லோக்கல் கரன்சியில கன்வெர்ட் பண்ணப்படும்.
ம். ம்.
அந்த ஃபண்டு அப்படியே திருப்பி எம்எம்ஏ வழியாக திருப்பி வேற அவுட்வேர்டும் பண்ணலாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையே வராது.
ம்.
ஸோ இப்ப பாத்து அந்த மாதிரி எக்ஸாம்பிள் உலகத்துல 3 நாட்டுல இருக்கு.
ஓகே.
அந்த நாடு எதெல்லாம்னா, பூட்டான் ஒரு கரன்சி, வர்ற கரன்சி ஃபுல்லாவே கன்வெர்ட் லோக்கல் கரன்சியில கன்வெர்ட் பண்ணிட்டு எவ்வளவு வேணாலும் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி தான் மொரிஷியஸ்லயும் ஃபிஜி ஐலாண்ட்லையும்.
ம்.
மால்டீவ்ஸும் அதே மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா கரன்சி 3 கரன்சியில வச்சிருக்கலாங்க, அதுதான் ப்ராப்ளம்.
ம். ம்.
நீங்க ஒரு கரன்சியா மாத்திட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளமே சால்வ் ஆயிடும், ஓவர் நைட் சால்வ் ஆயிடும்.
ஓகே. ம்.
பட் ஆனா அரசாங்கம் கொஞ்சம் பயப்படுறாங்க.
ஓ, அப்ப
காரணம் என்னன்னா, வெளிநாட்டு, அதாவது இவங்க என்ன பண்ணணும்னா ஸ்டேக் ஹோல்டர்ஸை கூப்பிட்டு பேசணும் அவங்கள்ட்ட. நீங்க கவலை இல்லாம பணத்தை கொண்டு வாங்க, உங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாம நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பிரச்சனை வராது.
ம். ம்.
ஏன்னா கவர்மெண்ட் என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, இவங்க நம்ம இந்த சிஸ்டத்தை கொண்டு வரும்போது வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வராம இருந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் மனசுல அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த பயத்தை அரசாங்கம் போக்கிடுச்சுன்னா இதை சால்வ் பண்றது வெரி சிம்பிள் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சரி சரி சரி. இப்போ இந்தியர்கள் வந்து அங்கே என்னென்ன துறைகள்லாம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார் மாலத்தீவுல?
அவங்க வந்து மெஜாரிட்டியான டாக்டர்ஸ் வந்து இந்தியன்ஸ்.
ஓகே.
அப்புறம் pharmacist, nurses majority, almost you can say 95%.
ம். ம். ம்.
ஃபார்மசிஸ்ட்டை பொறுத்த மட்டும் லோக்கலுக்கு அப்புறம் வெளிநாட்டுக்காரங்கன்னா 100% வந்து இந்தியன்ஸ்.
okay. ம்.
அதிலும் குறிப்பா தமிழர்கள்.
ஓகே.
தமிழர்கள் தான் ஆல்மோஸ்ட் எல்லா ஃபார்மசிஸ்டும். அப்புறம் வந்து டீச்சர்ஸுங்கும் போது தமிழ்நாடு, கேரளா ரெண்டு நாட்டுல இருந்து இருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் லேபர் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், அப்புறம் வந்து மேசன் அந்த மாதிரி இதுல வந்து தமிழர்கள்.
ம். ம்.
அப்புறம் மலையாளிஸ் வந்து அதுல ரொம்ப ரொம்ப கம்மி தான் மேசனுங்கிற அந்த கான்செப்ட்ல.
ம். ம்.
மற்றபடி டூரிசம் இண்டஸ்ட்ரியில நிறைய இருக்காங்க. அக்கௌண்ட்ஸ், ஃபைனான்ஸ் இந்த ஃபீல்டில் வந்து நிறைய இருக்கிறது வந்து தமிழர்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம். இப்போ வந்து அங்க வந்து இந்த
அந்த இதுல பாதிக்கப்படுறது வந்து இந்த லோ கிளாஸ், நீங்க சொன்னது மாதிரி லோ லெவல்ல இருக்கக்கூடிய லோ ப்ரொஃபைல் வேலை பார்க்குற ப்ளூ காலர் ஜாப் பண்ணக்கூடிய மக்கள் தான் நிறைய கஷ்டப்படுறாங்க.
ம். ஆ, ஆ.
ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது சின்ன சம்பளம், அதுல வேற அவங்க வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் லாஸ் எல்லாம் பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்காது.
ஓகே. இருக்காது, இருக்காது. ரெண்டாவது அதிகமாக வந்து டிராவல் ஏஜென்சி வந்து நிறைய ஏமாத்துறது வந்து மாலத்தீவு சார்ந்து நிறைய நடக்குது, இங்க இருந்து அனுப்புறதுலங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மை?
ஆமா,
அது மாலத்தீவு. ஆ.
அதை வந்து நம்ம கவர்மெண்டால ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாத ஒரு நிலை எப்படின்னா, மால்டீவ்ஸ் வந்து ஒரு ஆன்லைன் விசா கொடுக்கக்கூடிய ஒரு நாடு.
ம். ம்.
எல்லா நாட்டுக்காரங்களுக்கும் ஆன்லைன் விசா. ஸோ இங்கே டிராவல் ஏஜென்சி, இந்த சோகால்டு ரெக்ரூட்டிங் ஏஜென்சி என்ன பண்றாங்கன்னா, எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் இல்லாமலே என்ன பண்ணிடுறாங்க, ஃபோர்ஜரி பண்ணி இவங்கள்ட்ட காமிச்சிடுறாங்க.
ம். ம். ம்.
உனக்கு அங்க வேலை இங்க வேலை அப்படின்னு காமிச்சிட்டு ஆட்களை ஏத்தி விட்டுறாங்க.
ம். ம்.
ஏத்தி விடும்போது ஒரிஜினலா நீங்க இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம்னா, அந்த போகக்கூடியவங்க இதுக்கு ஸ்டெப் எடுத்தா மட்டும்தான் இதுல இருந்து இது பண்ண முடியும், வெளியில வர முடியும்.
ம். ம். ஓகே.
எப்படின்னா, நீங்க இப்ப வந்து இந்தியாவில இருந்து மாலத்தீவுக்கு நீங்க போறீங்கன்னா ஒன் வே டிக்கெட்ல தான் நான் போவேன் அப்படின்னு அந்த டிராவல் ஏஜென்சி கிட்ட சொல்லணும்.
ஓகே. ம். ம்.
ஒன் வே டிக்கெட்ல தான் போவேன், நான் ரிட்டர்ன் டிக்கெட்ல போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இமிகிரேஷன்ல இருந்து இவங்க ஒன் வேல சும்மா ஏறி போக முடியாது.
ம். ம். ஓகே.
இமிகிரேஷன் அனுப்பிடலாம், பட் இந்த ஏர்லைன் வந்து அனுப்ப மாட்டாங்க.
ம்.
ஏன் அனுப்ப மாட்டாங்கன்னா, நீங்க விசா இருந்துச்சுன்னா அங்க இந்த கரஸ்பாண்டிங் ஏர்லைனுடைய அந்த ஆபீஸ் அங்க இருக்கும் இல்லையா மால்டீவ்ஸ்ல, அவங்க வந்து ஓகே டு போர்டுங்கிற அந்த பெர்மிஷனை கொடுக்கணும்.
ம். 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 ஆமா.
அப்ப அவங்க எப்படி ஓகே டு போர்டு கொடுப்பாங்கன்னா, அந்த எம்ப்ளாய் இந்த ஒரு ஒர்க் பர்மிட் அனுப்பி கொடுப்பாங்கல்ல காப்பி, இதை வந்து அவங்க லோக்கலி அந்த ஏர்லைன் அந்த கம்பெனில கான்டாக்ட் பண்ணி இது வந்து உங்களுடைய எம்ப்ளாயி தானா, வரக்கூடியவர் தானா அப்படின்னு சொல்லி அவங்க எஸ் கொடுத்தாங்கன்னா அந்த அடிப்படையில அவங்க வந்து ஓகே டு போர்டு கொடுப்பாங்க, இவங்க ஒன் வேல ஏறி போகலாம்.
ம். ம். ஆ, ஆமா. சரி. ம். ம்.
ஸோ அந்த ஒரு வகையில ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வரணும்.
ம். ம்.
அப்ப அதை யார் பண்ணணும்னா, போகக்கூடிய அந்த இன்டெண்டட் எம்ப்ளாயி தான் அதை பண்ண முடியும்.
இங்கேருந்து போகிறோம். ம்.
அப்ப இதுக்கு வேண்டி ஒரு அவேர்னஸ் நம்ம கொடுக்கணும்.
ம்.
இந்த அவேர்னஸை கொடுத்தா மட்டும்தான் மக்களுக்கு ஓகே மால்டீவ்ஸ் போறீங்களா, நான் ஒன் வே டிக்கெட்ல தான் போவேன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது.
ம். ம். ம்.
இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா, இது வந்து டூரிசம், அந்த நாடு வந்து ஆனரைவல் விசா இருக்கிறதுனால நீங்க ரிட்டர்ன் டிக்கெட் எடுத்துட்டு போயிடலாம்.
ம். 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 ஓகே.
இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கொடுக்குற காசுலயே ஒரு $500 $1000 இவங்க கையிலேயே கொடுத்து அனுப்பிடுவாங்க. எப்படி நீ அங்க போன உடனே அங்க ஒருத்தங்க வருவாங்க, அவங்க கையில இந்த காசை கொடுத்துரு அப்படின்னு.
ம்.
ஏன்னா அங்க இமிகிரேஷன்ல காசு கேட்பாங்க இவங்கள்ட்ட.
ம். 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 ம்.
நீ வந்து டூரிஸ்டா வந்திருக்கல, எங்க ஸ்டே பண்ண போறா, காசு இருக்கா?
ம்.
ஏன்னா இவங்கள்ட்ட புக்கிங் இருக்காது, ஹோட்டல் புக்கிங் இருக்காது.
ம். ஆமா.
அப்ப கரன்சி இருக்கு.
ம்.
கரன்சி இருக்கிறேன்னா நான் போய் லாட்ஜை புக் பண்ணிடுவேன், ஹோட்டலை புக் பண்ணி ஸ்டே பண்ணிடுவேன் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்லிடலாம் ஈஸியா.
ம். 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 ம்.
அப்ப காசு இருக்கான்னு கேட்டா ஆமா காசு இருக்குன்னு காசை எடுத்து காமிப்பாங்க.
ம்.
அவன் வந்து 90 டேஸ் இந்தியன்ஸுக்கு 90 டேஸ் ஆன் அரைவல் விசா கொடுத்துருவாங்க.
ம்.
இதை கொண்டுட்டு அங்க வருவாங்க.
ஓ!
அங்க வந்து ப்ராப்ளம், ஏன்னா வேலையும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
ம்.
So they will be on the road.
ம். ம். ம்.
So இந்த இங்கிருந்து போறவங்களுக்கு அங்க லோக்கலா இருக்கக்கூடிய நம்ம இந்தியன்ஸா கூட இருக்கலாம். அது இந்த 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 திருட்டு வேலை பாக்குறவங்க.
ம்.
ஸோ அவங்க ஒரு 2-3 நாள் எங்கேயாவது வச்சுட்டு வேலை தேடுறதுக்கும் இல்லை விசா இல்லாமலே வேலைகள் ஒர்க் பண்றதும் இந்த மாதிரி பிரச்சனை நடந்து that become a big issue.
ம். ம். இப்போ வந்து அங்க வந்து இந்த இடையில அந்த கெட் அவுட் இந்தியான்னு ஒரு மூவ்மெண்ட்லாம் வந்து இப்போ அதெல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி சார் நிலைமை அங்க மாலத்தீவுல நிலைமை எப்படி? இந்தியாவுடைய உறவு எப்படி சுமூகமாயிருச்சா?
இந்தியா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப நான் இதுக்கு முன்னாடி கூட நம்ம மால்டீவ்ஸ் பத்தி பேசியிருக்கிறோம்.
ம்.
இந்தியா மால்டீவ்ஸ் ரிலேஷன்ஷிப்ல வந்து எந்த இஷ்யூவுமே எந்த காலத்துலயும் வராது.
ம்.
அந்த சின்ன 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 ஒரு இஷ்யூஸ் அது வர்றது வந்து பொலிட்டிக்கலா நடக்கக்கூடிய லோக்கல் பொலிட்டிக்ஸ் பேஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே. பொலிட்டிக்கல். ம்.
அது அப்படியே போயிடும்.
ம்.
ஏன்னா இந்தியா வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்னர் மால்டீவ்ஸ்க்கு.
ம். ம். ம்.
இந்தியா இல்லாம அவங்களுக்கு அது எந்த வகையிலுமே. இப்ப பாருங்க, நான் சொன்னோம்ல $761 million worth 30 billion rupees $400 million
ம். ஆமா. ம்.
இந்த ஸ்வாப், கரன்சி ஸ்வாப் பண்ணியிருக்கு. இதெல்லாம் யாரால பண்ண முடியும்?
ம். ம். ம்.
சைனாவால பண்ண முடியுமா?
ம்.
முடியாது.
ம். ம்.
இந்தியாவால பண்ண முடியுது. இந்தியா வந்து ரெண்டு வகையில ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
$400 மில்லியன் ஒருத்தர் ஃபாரின் கரன்சி, அது யூரோவா இருக்கலாம், டாலரா இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதை வந்து அவங்க வந்து வேற நாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றதுக்கும் யூஸ் பண்ணலாம், பிளஸ் இந்தியாவுக்கும் யூஸ் பண்ணலாம்.
சரி.
அது போக எக்ஸ்க்ளூசிவா இந்தியாவுக்கு தான் வந்து 30 பில்லியன் ருபீஸ் ஸ்வாப் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மால்டீவ்ஸை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம். ம்.
இல்லைன்னா அவங்க ரொம்ப திக்குமுக்காடுவாங்க.
ம். கண்டிப்பா.
ஸோ இது யாரால கொடுக்க முடியும்?
ம். ம்.
ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளால தான் பண்ண முடியும்.
Okay, okay.
இது எல்லாருக்குமே தெரியும், எல்லா பொலிட்டிஷியன்ஸுக்குமே தெரியும்.
இப்ப நீங்க இப்ப நம்ம எப்படி இப்ப நம்ம எப்படி எடுத்துக்கலாமா அந்த $150?
அதனால ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா தான் இருக்கும்.
ஓகே. இந்த $150 ரெஸ்ட்ரிக்ஷன்ங்கிறது வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடு தான். இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இது வந்து நிச்சயமாக மாற வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ஆமா, இது அதிகமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் நினைச்சுன்னா ஓவர் நைட்ல மாறும். நான் சொன்னது மாதிரி ஒரு கரன்சி ஆஃப் ஆப்ரேஷனை கொண்டு வந்துட்டாங்கன்னா அது இன்வெஸ்டர்ஸை வந்து அவங்க கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணணும்.
மாறலாம். அதுக்கான ம், ம். ம், ம், ம்.
எல்லாமே டிஸ்கஷன்ல தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸை கொடுத்தாச்சுன்னா என்ன பிரச்சனை?
ஓகே.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
இல்ல இவங்க வந்து அவங்க கான்பிடன்ஸை கொடுத்தாலும் அவங்க கேட்க அவங்கள வந்து கான்பிடன்ஸை பில்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா பண்ணி காமிச்சிட வேண்டியதான்.
ம். ம்.
That's only option. ஒரு நாட்டுல ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா இம்ப்ளிமெண்ட் ஆயிடும் ஓவர் நைட்.
ம். ம், ம்.
இம்ப்ளிமெண்ட் ஆன பிறகு என்ன ஆகும், அவங்களே பிராக்டிக்கலா பார்ப்பாங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, அவுட்வேர்ட் பண்றதுக்கு எந்த பிரச்சனையும், நாங்க கொண்டு வர கரன்சி எல்லாம் திருப்பி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாம இருக்குது அப்படின்னு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா there will be no issue.
ஓகே.
So அந்த மாதிரி தான் இது அரசாங்கம் தான் ஏதாவது முடிவு எடுக்கணுமே தவிர வேற யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
okay. ஒண்ணும் செய்ய முடியாது.
நம்ம அரசாங்கத்தினாலே என்ன பண்ண முடியும்?
நம்ம
அதாவது ஹை கமிஷன் வந்து நம்ம இந்தியன் ஹை கமிஷன் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க அந்த நாட்டுல ஃபாரின் மினிஸ்ட்ரியிலலாம்.
ம்.
பட் என்ன பண்ண முடியும்னா ஏதாவது ஒரு வழியை அரசாங்கம் தான் பண்ணணும்.
ம். ஓகே.
இல்ல இதுக்கு நம்ம கவர்மெண்ட் ஏதாவது ஒரு ஸ்வாப் ஏதாவது கொண்டு வரணும்.
அதாவது மாலத்தீவு அரசாங்கம்.
ஓகே, ஒரு அமௌண்ட் நாங்க வந்து இந்தியன் ருபீஸ்ல இன்னும் ஒரு 10 பில்லியன் இல்ல ஒரு 5 பில்லியன் நாங்க பண்றோம், அதை வச்சு தற்போதைக்குள்ள ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஸ்வாப்பை கொண்டு வரலாம்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு ஸ்வாப் கொண்டு வந்தா கூட அந்த விஷயம் சால்வ் ஆயிடும்.
ம், ம். ஓகே.
அப்ப இந்தியன் கவர்மெண்ட் நினைச்சாலும் ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டை பண்ண முடியும்.
நன்றி. இப்போ பண்ண முடியும். ஆனா நிரந்தர தீர்வுங்கிறது வந்து மாலத்தீவு அரசாங்கத்தோட கையில தான் இருக்கு.
ஆமா, ஏன்னா இது ஒரு 20 வருஷமா தான் அந்த ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு. இப்ப ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கு.
ஓகே.
அதாவது குறையவே இல்லை, கூட்டிகிட்டே இருக்கு. இது ஒரு பீரியட்ல ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது.
ம், ம். ம், ம், ம்.
இது வந்து முழுக்க முழுக்க வந்து பிசினஸ் டைகோன் தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
Okay.
Government is helpless.
Okay, okay.
ஆமா, இது சில நேரங்களில் டெமோக்ரஸில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம்.
Okay. Ah. Okay, okay, okay. நன்றி.
ஆமா,
உங்களுடைய மேலான நேரத்தை எங்களுடைய நேயர்களுக்கு நீங்கள் வழங்கியிருக்கீங்க. அப்போ இந்த பிரச்சனைங்கிறது வந்து ஒரு தற்காலிகமானதாக கூட இருக்கலாம். ஆனால் அரசாங்கம் நினைத்த விரைவில் தீர்வு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பரிந்துரைகளையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவு போகக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கான ஒரு அருமையான தீர்வையும் நீங்கள் முன் வச்சிருக்கீங்க. அதனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் இது போன்று மாலத்தீவுகளுக்கு யாராவது வேலை விஷயமாக செல்வதாக இருந்தால் அவர்கள் அந்த ஒன் வே ட்ரிப் மட்டும்தான் நாங்கள் டிக்கெட் எடுப்போங்கிறதுல உறுதியாக இருந்தால் என்று சொன்னால் அவங்க எடுத்திருக்கிற விசா உண்மையா பொய்யான்னு ஆட்டோ அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாங்கிற ஒரு ஒரு அருமையான வழியும் சொல்லியிருக்காங்க.
உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சிடலாம்.
நிச்சயமாக இது நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற காணொளிகளை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு எங்களுடைய சேனலோடு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். அதை சப்ஸ்கிரைப் செய்திருங்கள்.
இந்த நிகழ்ச்சி குறித்து உங்களுடைய பார்வைகளை, இது குறித்தான கருத்துக்களையும் நீங்களுடைய கமெண்ட் பகுதியில் தெரியப்படுத்துங்கள். இன்னும் மேலும் இது போன்ற இந்த விஷயம் தொடர்பாக உங்களுக்கு இன்னும் ஏதாவது கூடுதல் தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம சகோதரர் ஹிம்மத் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு நேயர்களுக்காக அதற்கான விளக்கங்களையும் நாங்கள் பெற்றுத்தர தயாராக இருக்கிறோம். ஹிம்மத் சகோதரர் அவர்களுக்கு நன்றி பாராட்டி இந்த நல்ல நேரத்தை உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு வழங்கியதற்காக மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி winds of islam நேயர்களின் சார்பாக விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.
வணக்கம். வலைக்கும் அஸ்ஸலாம்.